மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
அர்ஜுன் அவள உண்மையா லவ் பண்றான். ஆனா பவித்ரா பொய்யா ஒரு விஷயம் செஞ்சு அவன் லவ் அடைஞ்சிருக்கான்னு தெரிஞ்சா அது அர்ஜுனால ஏத்துக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அவன் நம்ம வழிக்கு வந்துதான் ஆகணும்.
உன் ஐடியா கரெக்டு தான். ஆனா இத பவிதான் பண்ணிருக்கான்னு நாம எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்?
அதுக்கு நம்ம தான் ஒரு எவிடன்ஸை பிடிக்கணும். அப்பதானே அர்ஜுன் நம்புவான்.
இது வேறயா? பேசாம வீட்ல இருக்கவங்க கிட்டே ஒரு ஐடியா கேட்டுருவோமா?
தேவையே இல்ல. அவங்க சொன்ன ஐடியா படி நடந்துட்டதுனாலதான் இப்ப உங்க புள்ள அந்த பவித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு திரியறான்.
அப்போ வேற என்னதான் பண்ண சொல்ற?
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. ஆனா நீங்க அதை ஒத்துக்கணுமே.
ஐயோ ஜோதி, பவி அர்ஜுன் கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு எந்த யோசனையா இருந்தாலும் எனக்கு ஓகே தான். நீ என்னன்னு சொல்லு முதல்ல.
அது சித்தி கிட்ட கேட்கலாமா? அண்ணி, உங்க பார்வையோட அர்த்தம் எனக்கு புரியுது. அண்ணி, அன்னைக்கு அவங்க தப்பு செஞ்சிருந்தாலும் இன்னைக்கு அதுக்கான தண்டனையை அனுபவிச்சுட்டு தானே வந்திருக்காங்க. அப்படி பார்த்தா அவங்க இடத்துல இருந்து அர்ஜுனை காப்பாத்துனது சாதாரண காரியம் இல்ல. நம்ம குடும்பத்து மேல அக்கறை இல்லாம இருந்திருந்தா சாகட்டும் தானே விட்டுருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல நம்மள மாதிரி அவங்களும் பவித்ராவை எதிரியா தானே நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம அவங்க கிட்ட உதவி கேக்குறதுல எந்த தப்பும் இல்ல.
ம்ஹும். இல்ல ஜோதி, எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல. இது தப்பு, விட்டுரு.
அண்ணி, நமக்கு தேவைன்னா எதுவுமே தப்பு இல்ல. நம்ம தேவை என்ன? அர்ஜுனை பவித்ரா கிட்ட இருந்து பிரிக்கணும். போற இடம் தானே முக்கியம். போற ரூட்டு எப்படி இருந்தா என்ன? அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஏதாச்சும் உதவி கிடைச்சா அது நம்மளை விட நம்ம பசங்களுக்கு தானே நல்லது. அட்லீஸ்ட் அர்ஜுன் வாழ்க்கை அந்த பவித்ரா கூட சேர்ந்து நாசமாகறத தடுக்கிறதுக்காகவாது பேசிதானே ஆகணும். இருங்க, நானே சித்திக்கு கால் பண்றேன்.
அக்கா, ஜோதி தான்.
நான் சொல்லல ஃபோன் வரும்னு. அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு.
ஹலோ ஜோதி,
வீட்டுக்கு போயிட்டீங்களா சித்தி?
வந்துட்டேம்மா. சொல்லு, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை சித்தி, அர்ஜுன நீங்க காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லணும் போல இருந்துச்சு.
அதான் கோயில்ல இருக்கிறப்பவே அத்தனை தடவை சொல்லிட்டீங்களே, அப்புறம் ஃபோன் பண்ணி என்னத்துக்கு சொல்லிக்கிட்டு? உனக்கும் உன் குடும்பத்துக்கும் எந்த நேரத்துல ஹெல்ப் வேணாலும் நான் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன், சரியா?
நாங்களே அது விஷயமா பேசுறதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணோம்.
சொல்லு.
நீங்க இன்னைக்கு சொன்ன மாதிரி பவி தான் அர்ஜுனை கடத்தி டிராமா போட்டாலோன்னு தோணுது. இத வச்சுதான் அவளை அர்ஜுன் கிட்ட இருந்து பிரிக்க முடியும். பவித்ராவை நீங்க இன்னும் எதிரியா பாக்குறதுனால இந்த விஷயத்துல நீங்க எங்களுக்கு உதவி பண்ண முடியுமா சித்தி? என்ன சித்தி, நீங்க உதவி செய்வீங்கல்ல?
அட, இது ஒரு விஷயம்னு எதுக்கு இவ்ளோ தயங்குற ஜோதி? நான் கோயில்ல சொன்ன மாதிரி அந்த பவித்ரா ராசியே இல்லாதவ. அப்படி ஒருத்தி கூட சேர்ந்து நம்ம அர்ஜுன் வாழ்க்கை நாசமாகிறத என்னால எப்படி பாத்துட்டு இருக்க முடியும்? என்னைக்கா இருந்தாலும் அர்ஜுனோட நல்லதுக்காகவே நான் அவளை அவன்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக எல்லா உதவியும் பண்றேன். இது சம்பந்தமா இனிமே எப்ப வேணும்னாலும் போன்ல இல்ல, நேர்லயே வீட்ல வந்து பார்க்கலாம், சரியா?
சரி சித்தி.
ஓகே சரி, மத்ததெல்லாம் நம்ம நேர்ல மீட் பண்ணும்போது பேசிக்கலாம். நான் வைக்கிறேன். எப்படி?
சூப்பர்க்கா.
அண்ணி, சித்தி வீட்டுக்கு வர சொல்லிருக்காங்க. நம்ம நேர்ல ஒரு வாட்டி போய் பார்த்து பேசிட்டு வருவோம்.
நேர்ல எல்லாம் எதுக்கு ஜோதி?
நடந்ததெல்லாம் மறந்துட்டு அவங்களே நம்மள வர சொல்லிருக்காங்க. போலன்னா நல்லாவா இருக்கும்? நமக்கும் காரியம் ஆகணும் தானே சித்தி கிட்ட ஹெல்ப் கேக்குறோம். நேர்ல பார்த்து கேக்குறது தானே கரெக்டு. நீங்க அமைதியா என் கூட வாங்க, அது போதும்.
பாட்டி பாட்டி பாட்டி, என்னாச்சு?
கோவில் மாடு.
என்னாச்சு பாட்டி?
என்னாச்சு?
என்னாச்சு?
மாடு.
பாட்டி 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 உங்களுக்கு ஒண்ணும் இல்ல.
பாட்டி பாட்டி, ஐயோ பாட்டி, மூச்சு நல்லா இழுத்து விடுங்க.
பாட்டி,
ஒண்ணும் இல்ல.
ஐயோ, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல.
என்னமாச்சு?
பாட்டி, கண்ணை திறந்து பாருங்க.
என்னங்க ஆச்சு?
என்னம்மா
என்னாச்சு?
ஐயோ அத்தை, எங்களை பாருங்க அத்தை.
முழிச்சு பாருங்க.
மூச்சு நல்லா இழுத்து விடுங்க.
அத்தை,
எனக்கு பயமா இருக்குங்க.
என்னாச்சு?
என்னாச்சுமா? ஏதாவது கெட்ட கனவு கண்டீங்களாமா? அம்மா, கண்ணை திறந்து பாருங்கம்மா.
அத்தை, ஏதோ கெட்ட கனவு தான் கண்டிருக்காங்க. ஜோதி, நீ போய் பூஜை ரூம்ல இருந்து விபூதி கொண்டு வா போ.
ஐயோ இல்ல அத்தை, வேண்டாம் வேண்டாம், நீங்க சொன்னதெல்லாம் இல்ல. மூச்சு திணறல் மாதிரி இருக்கு. அர்ஜுன், நீ ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணு, உடனே ஹாஸ்பிடல் போலாம்.
என்னதாம்மா பயம் உங்களுக்கு? ஏற்கனவே உங்களுக்கு ஹெல்த் சரியில்லை. எதை நினைச்சுமா நீங்க இப்படி ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கன்னு தெரியலமா.
அப்படின்னா உங்க கவலை பவி அர்ஜுனை பத்தி தானே?
பின்ன வேற என்னப்பா இருக்க போகுது?
நாங்க தான் உங்க இஷ்டப்படி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டோமே, அப்புறம் என்னம்மா?
நீங்க என் இஷ்டப்படின்னு சொல்லும் போதே இதுல உங்களுக்கு இஷ்டம் இல்லையோங்கிற பயம்தான் அதிகமா இருக்கு. அதுவும் நேத்து என் கனவுல வந்த அந்த எரும மாடோட கோவமான பார்வை என்ன என்னமோ செய்யுது. இப்ப நினைச்சு பார்த்தா கூட என் ஈரக்குலையே நடுங்குது.
மா,
அப்படி நான் எதை பார்த்தும் பயந்ததே இல்லை.
பாட்டி, எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை ஸ்ட்ரெஸ்னால தான் பாட்டி. அதனால தான் இப்படி எல்லாம் கனவு வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா பாட்டி, நீங்க வீட்ல ரெஸ்ட் எடுத்தாலே சரியா போயிடும்.
பாட்டி, what ever reason, நீங்க திரும்பவும் அந்த கனவுல வந்த விஷுவலை நினைக்காம இருந்தாலே போதும் பாட்டி. அதனாலதான் உங்களுக்கு ப்ரெஷர் ரைஸ் ஆகுது.
இல்ல அர்ஜுன், கனவுல இந்த மாதிரி வர்றது நல்ல சகுனமே இல்ல. அந்த யமனே நம்மளை தேடி வர்ற மாதிரி.
ஐயோ, அப்படிலாம் இல்ல பாட்டி. நீங்க தேவையில்லாததெல்லாம் கற்பனை பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு ஒண்ணுமே இல்ல, நீங்க நல்லா தான் இருக்கீங்க.
கமான் பாட்டி, எரும மாடு வந்தா யமன் வர மாதிரின்னு எவனோ ஒரு லூசு பைய சொல்லிட்டு போயிருக்கான். அதையெல்லாம் நம்ப கூடாது. சில் பண்ணுங்க.
ஏய், நீ ஒருத்தன் சும்மாறா.
ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை. கனவுல வந்த எதையோ நினைச்சு ஷாக் ஆயிருக்கீங்க. அந்த அதிர்ச்சியில தான் ப்ரெஷர் ரைஸ் ஆயிருக்கு. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாலே போதும். ட்ரிப்ஸ் ஏற இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
சரிங்க டாக்டர்.
ஆ ம்
ரமாதேவி மேடம், இப்போ உங்களுக்கு நாற்பது வயசு கிடையாது. இப்பவும் பிஸ்னஸ்னு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காம உங்க பேர பசங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கீங்க? அறுபது வயசுக்கு மேல பேர பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோமா, அவங்க பசங்களை எடுத்து கொஞ்சினோமான்னு ரிலாக்ஸா இருந்தா போதும். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் பக்கமெல்லாம் வரவே தேவையில்ல. நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்தியா சாப்பிடுங்க. ஒரு வாரத்துக்கு தூக்கம் வர்றதுக்கு மாத்திரை கொடுத்துருக்கேன், அதை மட்டும் எடுத்துக்கோங்க.
சரிங்க டாக்டர்.
ஓகே, நான் கிளம்புறேன். ஆ
Okay doctor.
Doctor, எப்பவும் பாட்டிய சீஃப் டாக்டர் ராமசேஷன் தான் பாப்பாரு.
ம்
அவர் இன்னைக்கு வரலையா?
உங்களுக்கு தெரியாதா, சேஷன் சார் இறந்துட்டாரு.
எப்போ டாக்டர்?
இப்பதான் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி. ஆக்சுவலா அவர் பொண்ணு கல்யாணத்தை உடனே பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அவர் பொண்ணு லவ் பண்ண பையன் வீட்ல கொஞ்சம் பொறுமையா பண்ணலாம்னு டிலே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ சடனா இறந்துட்டாரு.
அவர் இருக்கும்போதே கல்யாணத்தை பண்ணிருக்கணும்னு இப்ப அவரோட பொண்ணு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. எப்ப என்ன நடக்கும்னு இப்பெல்லாம் சொல்ல முடியறதே இல்ல. ஆனா நிறைவேறாத ஆசையோட இறந்து போறதை விட ஒரு கொடுமை எதுவுமே கிடையாது. பாவம். சரி, பாத்துக்கோங்க, நான் வரேன்.
பாத்துமா, வா.
மா, நீங்க தேவையில்லாத விஷயங்களை பத்தி எல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு உங்க உடம்ப தாம்மா கெடுத்துக்கிறீங்க. மா, எதையும் யோசிக்காம வீட்டுல நிம்மதியா ரெஸ்ட் எடுங்கம்மா, எல்லாமே சரியாயிடும்.
ஆமாம்மா, நீங்க இனிமே ஆபீஸ் கூட போக வேண்டாம், வீட்லயே இருங்க.
எனக்கு அதை பத்திலாம் எந்த கவலையும் இல்ல. அதான் இப்போ பேர பிள்ளைங்க ஒண்ணுக்கு ரெண்டு பேரு கம்பெனியை பத்திரமா பாத்துக்கிறாங்களே. நான் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க கம்பெனியை நல்லா பாத்துக்குவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுவும் என் பவி மேல அதிகமாவே இருக்கு.
பாட்டி, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது. நீங்க நூறு வருஷம் எங்க கூடவே தான் இருக்க போறீங்க. இல்ல நூறு இல்ல, அதுக்கும் மேல.
ஆசையும் நம்பிக்கையும் வேற வேற இல்லையா பவி?
ஏன் பாட்டி இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு ஒன்றும் இல்லை. You are completely all right. எப்பவும் ஃபியூச்சரை பத்தி யோசிக்கிறதுனால டிப்ரெஷன் தான் ஆகும். அதுக்கு தான் என்ன மாதிரி லிவ் இன் த மூமெண்ட்டை வாழ்ந்துட்டு போயிடணும். கமான் பாட்டி, நீங்க தான் எங்க கல்யாணத்தையே நடத்தி வைக்க போறீங்க, அப்புறம் என்ன?
அவளே சும்மா இருந்தாலும் என் அண்ணன் அமைதியாவே இருக்க மாட்டேங்கிறான்.
நீ என்ன அர்ஜுன், பாட்டி நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக விட்டா உன் கல்யாணத்தை நாளைக்கே பண்ணிடலான்னு சொல்லுவ போல.
ரைட்டு, திரிய கொளுத்தி போட்டுட்டான். இப்போ அது என்னவா வெடிக்க போகுதுன்னு தெரியலையே.
டேய், நீ ஒருத்தன் அம்மா உடம்பு சரியில்லாத நேரத்துல போய் கல்யாணம் அது இதுன்னு பேசிக்கிட்டு.
அவங்க குணமாகி வர்றது ஒண்ணுதான் இப்ப முக்கியம். இந்த நேரத்துல எதுக்கு தேவையில்லாத விஷயத்தை பத்திலாம் பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா, டாக்டர் தான் சொல்லியிருக்காருல்ல, அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கற எதையுமே செய்ய வேணாம். அவங்க முதல்ல ரெஸ்ட் எடுக்கட்டும்.
இவங்க பேசுறத பார்த்தா பவியும் அர்ஜுனும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பமே இல்லாத மாதிரி தெரியுது. அப்படின்னா இவங்க இப்போதைக்கு சரின்னு சொன்னது அவங்க காதலுக்கு தான், கல்யாணத்துக்கு இல்ல. நினைச்ச மாதிரி தான் நடக்குது. இத மாத்தி நடத்தணும்னா நாம ஏதாவது செய்யணும்.
மா, நீங்க வாங்கம்மா, முதல்ல ரூம்ல படுங்க. இப்போ உங்களுக்கு ரெஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். டிடி அர்ச்சனா, பாட்டியை கூட்டிட்டு போய் ரூம்ல படுக்க வைங்க.
ஓகே. ஒரு நிமிஷம், நம்ம உடனே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
இப்ப எதுக்கத்த கோவிலுக்கு? அதுவும் திடீர்னு?
அது நான் கனவுல பார்த்த விஷயம் கலவரப்படுத்திக்கிட்டே இருக்கு. நான் எவ்வளவுதான் மறக்க நினைச்சாலும் மறுபடியும் மறுபடியும் அது ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு. அதான் ஒரு தடவை கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு தோணுது.
சரி ஓகேம்மா, ஒரு நல்ல நாள் பார்த்து குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
ஆ இல்ல கிருஷ்ணா, இன்னைக்கே போகணும்.
இன்னைக்கே வா?
ஆமா, கோவிலுக்கு போய் சாமியை பார்க்கற வரைக்கும் அந்த கனவு திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு. அதனால இன்னைக்கே போயிட்டு வந்துருவோம்.
மாமா, பாட்டி கேக்குறாங்கல்ல, இன்னைக்கே போயிட்டு வந்துருவோமே.
சரிம்மா, போயிட்டு வந்துடலாம்.
ம்.
ஜோதி, அப்புறம் கடைக்கு போய் பூ பழம் எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்துருங்க.
சரிம்மா.
மாப்பிள, கூடவே ஸ்வீட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஸ்வீட்டா? அதெல்லாம் எதுக்கு அத்தை?
ஆ சொல்றேன், வாங்கிட்டு வந்துருங்க.
சரிம்மா, நாங்க போய் வாங்கிட்டு வந்துடுறோம்.
ம், வா போலாம்.
சரி, அப்போ எல்லாரும் கிளம்புங்க சீக்கிரம்.
நீங்களும் போய் ரெடி ஆயிட்டு வாங்க.
ம் சரி பாட்டி.
சரி பாட்டி.